கோவை காந்திபுரம் பகுதியில் கடந்த 7 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்ற ஃபேஷன் ஆர்ட் நிறுவனம் சிறந்த பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்கும் பயிற்சி மையமாக தேர்வு செய்து பெங்களூருவில் மாநில அளவிலான விருதுகள் வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளனர். கோவை காந்திபுரம் பகுதியில் ஃபேஷன் ஆர்ட் என்ற நிறுவனம் கடந்த 7 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்றது. இங்கு ஃபேஷன் டிசைனிங், எம்ப்ராய்டரி, டெய்லரிங் ஆகியவை முழுக்க முழுக்க பெண்களுக்காக பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. இதுவரையிலும் 2000க்கும் மேற்பட்ட பெண்கள் இங்கு அளிக்கப்படும் பயிற்சிகளை பெற்று சிறந்த தொழில் முனைவோர்களாக உள்ளனர். ஃபேஷன் ஆர்ட் நிறுவனத்தின் உரிமையாளர்களாக சுகுணா சண்முகம் உள்ளார். கடந்த 7 ஆண்டுகளில் பல்வேறுபட்ட விருதுகளை இந்நிறுவனத்திற்காக இவர் பெற்றுள்ளார். மேலும் உலக சாதனை முயற்சிகளும் செய்து அதிலும் பல்வேறு சாதனைகளை இந்நிறுவனம் படைத்துள்ளது. தற்போது இந்நிறுவனத்தின் புதிய மைல்கல்லாக கடந்த வாரம் கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் ரேடியோ சிட்டி சார்பாக கோவை ஐகான் என்னும் விருதுகளை இந்நிறுவனத்தின் செயல்பாடுகளுக்காக வழங்கி பெருமைப்படுத்தியது. தொடர்ந்து நேற்று கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் மாநில அளவில் ட்ரிவில் மீடியா என்ற தனியார் அமைப்பு சார்பாக நடைபெற்ற தென்னிந்திய பெண் சாதனையாளர்கள் விருது வழங்கும் விழாவில் சிறந்த தொழில் முனைவோர் என ஃபேஷன் ஆர்ட் நிறுவனத்தின் உரிமையாளர் சுகுணா சண்முகத்திற்கு விருதுகளும் பாராட்டுகளும் சான்றுகளும் வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து இன்று கோவை காந்திபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சுகுணா சண்முகம் கூறியதாவது: கோவையில் ஃபேஷன் துறையில் சாதனை படைக்க துடிக்கும் பெண்களுக்கான ஒரு வழிகாட்டியாக இந்த நிறுவனம் செயல்பட வேண்டும் என்று கடந்த 7 ஆண்டுகளாக போராடி வருகின்றதாகவும், தாய் தந்தையர் இல்லாத பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், வாழ்க்கையில் மிகுந்த இன்னல்களை எதிர்நோக்கி வாழும் பெண்களுக்கு எங்களது மையத்தில் அவர்களின் சொந்த கால்களில் அவர்கள் நிற்க வேண்டும் என்று இலவச பயிற்சிகள் அளித்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் இங்கு பயிற்சி பெறும் பெண்களின் திறன்களை ஆண்டுதோறும் பரிசோதனை செய்யும் வகையில் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஆடைகளை கொண்டு ஆடைகளின் அணிவகுப்பு நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதாகவும் தெரிவித்தார். இதற்காக வடிவமைக்கப்படும் ஆடைகளை கோவையில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக வழங்கி அவர்களின் வாழ்க்கையை மெருகேற்றுவதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னோட நேம் சுகுணா சண்முகம். கோயம்புத்தூர்ல காந்திபுரம்ல 7 வருஷமா Fashion Art Institute for Creative Skills அப்படிங்கிற நேம்ல ஃபேஷன் டிசைனிங் இன்ஸ்டியூட் ரன் செஞ்சுட்டு இருக்கோம். இன்ஸ்டியூட் வந்து ரெண்டு பிரான்ச்சா இப்போ இருக்கு. அதாவது காந்திபுரம்லயே ரெண்டு பிரான்ச்சா இருக்கு. ஒரு பிரான்ச்ல டெய்லரிங் கிளாஸ், ஆரி எம்ப்ராய்டரி இந்த மாதிரி கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. இன்னொரு பிரான்ச்ல ஃபேஷன் டிசைனிங் கிளாஸ் போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்மள்ட்ட 2000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல, அதாவது 2000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல கிளாஸ் முடிச்சிருக்காங்க. முடிச்சவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல நிறைய இடத்துல பொட்டிக்ஸ், ஃபேஷன் டிசைனிங் இன்ஸ்டியூட் இந்த மாதிரிலாம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. சக்சஸ்ஃபுல்லா ரன் செஞ்சுட்டு இருக்காங்க.
சொல்லணும் அப்படின்னா நம்மளோட காம்படிட்டர்ஸே, அதாவது நம்ம உருவாக்குன ஸ்டூடெண்ட்ஸ் தான் நம்மளோட காம்படிட்டர்ஸ் அப்படிங்கிறத நான் ரொம்ப பெருமையாவே சொல்லிக்குவேன். 7 வருஷத்துல நம்ம நிறைய அவார்ட்ஸ் எல்லாமே வின் செஞ்சிருக்கோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு உலக சாதனை முயற்சி செஞ்சு அதுக்கான சாதனை நிகழ்வையும் நடத்தியிருக்கோம். இந்த மாதிரி அவார்ட்ஸ் இதெல்லாம் தான் எங்களை நிறைய மோட்டிவேட் பண்ணுது. போன வாரம் கோயம்புத்தூர்ல லீ மெரிடியன் ஹோட்டல்ல நடந்த ரேடியோ சிட்டியோட கோவை ஐகான் அவார்ட்ஸ் இந்த ஃபங்க்ஷன்ல நம்மளோட இன்ஸ்டியூட்டுக்கு best fashion designing institute in Coimbatore, அதாவது ரைசிங் ஸ்டார் இன் ஃபேஷன் அப்படிங்கிற அவார்டு வந்து கொடுத்து எங்களோட இதை வந்து கௌரவப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் சண்டே பெங்களூர்ல நடந்த South Indian Women Achiever Awards அந்த ஃபங்க்ஷன்ல பெஸ்ட் என்டர்பிரினர் அப்படிங்கிற அவார்டு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த அவார்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா எங்களையும் எங்க நிறுவனத்தையும் நிறைய மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கு. இப்போ ப்ரெசென்ட்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு 500 ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ்க்கு வந்து போயிட்டு இருக்காங்க. கிளாஸஸ் பாத்தீங்க அப்படின்னா டைம் பேஸ்ல தான் போயிட்டு இருக்கு. அதாவது இங்க படிக்கிறவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா குடும்ப தலைவிகள் தான் படிக்கிறாங்க. அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம லைஃப் வந்து எப்படி போக போகுது அப்படிங்கிற அந்த ஒரு இது இல்லாம நானும் எதையாவது சாதிக்க முடியும் அப்படிங்கிற அந்த குறிக்கோளோட வர பெண்கள் தான் நிறைய இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி டைம் கன்வீனியன்டான டைம்ல தான் இங்க கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கோம். என்னோட எதிர்கால லட்சியம் அப்படின்னா இன்னும் அடுத்து வர இயர்ஸ்ல இப்பவே பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல எல்லா ஏரியாலையுமே நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் தொழில் முனைவோரா இருக்காங்க. இன்னும் எதிர்வர காலத்துல கோயம்புத்தூர்ல ஃபேஷன் சம்பந்தமான எந்த பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் அவங்க ஃபேஷன் ஆர்ட்ல இருந்து வெளியே போனவங்களா இருக்கணும் அப்படிங்கறத ஒண்ணு மட்டுமே லட்சியமா வச்சுட்டு இப்ப நம்ம செயல்பட்டுட்டு இருக்கோம்.
ஹாய், நான் அபர்ணா. இங்கே அட்வான்ஸ் ஃபேஷன் டிசைனிங் படிச்சுட்டு இருக்கோம். நான் வந்து ஒரு பிகினராக இங்கே ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எனக்கு இப்போ நிறையா சின்ன சின்ன டெக்னிக்ஸ்லாம் இவங்க அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக சொல்லிக் கொடுப்பாங்க. இங்கே மேம் ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெண்ட்லியான ஒரு அட்மாஸ்பியர் எங்களுக்கு இருக்கும். இங்கே வந்து ஃபீஸ் வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் இருக்கும். ஸோ எல்லாருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த இயரே வந்து இன்ஸ்டியூட்க்கு ஒரு அவார்ட் ப்ளஸ் எங்கள் சுகுணா மேம்க்கு ஒரு அவார்ட் வந்து நாங்கள் ரெண்டு அவார்டு வந்து இந்த இன்ஸ்டியூட் வந்து வாங்கியிருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. வெல் டிசர்விங் அவார்டு அப்படின்னு தான் நான் சொல்வேன். இதை எங்கள் எல்லாருக்குமே இது பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சுகுணா மேம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எங்களை எல்லாரையும் அப்ரோச் பண்ணுவாங்க. நிறைய சின்ன சின்ன டிப் கொடுப்பாங்க. நான் இங்கே 6 மந்த்ஸாக வந்து கோர்ஸ், நான் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணி 6 மந்த்ஸ் ஆச்சு. 1 இயர் கோர்ஸ் இது. இப்போ வரைக்கும் நான் ஃபேப்ரிக் பெயிண்டிங், அப்புறம் கிட்ஸு, அடல்ட் இதெல்லாம் போயிட்டுருக்கு. எம்ப்ராய்டரி, ஆரி இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண மென்ஸ், இன்க்ளூடிங் மென்ஸ் முதற்கொண்டு இதில் இருக்குது. இந்த கோர்ஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறப்ப நான் ஒரு டிசைனராக இருப்பேன் அப்படின்றத நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஹாய், என்னோட பேர் வந்து காஞ்சனா. நான் வந்து சரவணம்பட்டியிலேருந்து வரேன். எனக்கு ஃபஸ்ட்டு இந்த பிளாட்ஃபார்மே வந்துட்டு இன்ஸ்டா மூலியமாக தான் தெரியும். நான் இங்கே வரும்போது ரொம்பவே வந்துட்டு நர்வஸாக இருந்தேன். எனக்கு புது இடம், புதுசாக எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நர்வஸாக இருந்தேன். பட் இந்த என்விரான்மெண்ட் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. முக்கியமாக சுகுணா மேம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. இங்கே இருக்க மற்ற ஸ்டாஃப்மே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஏதாவது ஒரு டவுட் கேட்டால் கூட ரொம்ப கிளாரிஃபையாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ மேம்க்கு இப்போ ஒரு அவார்ட் கிடச்சிருக்கு, ரெண்டு அவார்ட் கிடச்சிருக்கு. இன்ஸ்டியூட்டுக்கு ஒன்று, மேம்க்கு ஒன்று கிடச்சிருக்கு. ரெண்டுமே வந்து வெல் டிசர்வ்டுன்னு தான் சொல்லணும்.
நாங்கள் இந்த ஃபேஷன் ஆர்ட் இன்ஸ்டியூட்ல படிக்கிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்பவே பெரிய ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி வெறும் டிசைனர் நாலேஜ் மட்டும் கொடுக்காம ஒரு ஜாப் எப்படி அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுல இருந்து பிஸ்னஸோட ஐடியாஸ் எல்லாம் எவ்வளோ கொடுத்தா அவங்க எவ்வளோ க்ரோ ஆவாங்க அப்படிங்கிற வரைக்கும் எல்லாமே மேம் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு கிளாஸ் நடக்கும்போதுமே மேம் வந்துட்டு ரவுண்ட்ஸ் வர்ற மாதிரி வந்து எல்லாத்துக்குமே வந்து டிப்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இயர்லி ஒன்ஸ் வந்துட்டு ஃபேஷன் ஆர்ட் ஃபெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெஸ்ட் வந்து ஈவெண்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அதில் எல்லாருக்குமே என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஷீல்டு அந்த மாதிரி எல்லாமே ப்ரைஸ் எல்லாமே கொடுப்பாங்க. Thank you to Fashion Art and Suguna ma'am. Thank you. Thanks to Suguna ma'am.